அமைப்பாகும். எல்லாராலையும் இந்த ஒரு மகிழ்வகம் போன்ற ஒரு அமைப்பை நடத்த முடியாது. அதற்குன்னு ஒரு அந்த கருணை உள்ளம் இருக்க வேண்டும், அந்த கனிவு வேண்டும், ஈடுபாடு வேண்டும், தியாக எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த மனநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இல்லம், இல்லை பிறவியிலே அந்த மாதிரி மென்டலி ரிட்டர்டடாக இருக்கிற அந்த பிள்ளைங்களுக்கான இல்லம் எல்லாம், இல்லை பள்ளி, இல்லை இதை போல் மீண்டு இல்லம் திட்டமெல்லாம் நடத்த முடியும். ஆகவே அப்படி இந்தியா எங்கும் நம்முடைய பேனியன் நிறுவனம் இந்த ஒரு அமைப்பை, இந்த ஒரு இல்லங்களை, பள்ளிகளை தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷங்களாக நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை நான் அமைச்சராக இருந்தபோதே இந்த நிறுவனம் சென்னையில் அத்துணை நிறுவனங்களை நடத்தி வருவதை நான் நேரிலே பார்வையிட்டுள்ளேன். ஆகவே அவர்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுடைய சேவை தொடரட்டும், உங்களுக்கு இறைவன் நல்ல ஆரோக்கியம் தர வேண்டும். அப்படி இருந்தால்தான் அநேக மகிழ்வகங்கள் உருவாக முடியும் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். அதுபோல் இந்த மீண்டு இல்லம் திட்டம் என்பது 2022-23 நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பேனியன் அமைப்பினுடைய செயல்பாடு ஒரு பேசிக்காக வச்சு செய்யலாம், இல்லை இதே போல் அரசும் செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு தொடங்கினார்கள்.